மீண்டும் modi ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது. டெல்லியிலே ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும். அம்பேத்கர் கொள்கைகளுக்கும் பெரியார் கொள்கைகளுக்கும் நேர் எதிரான ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. நேர் எதிரான ஒரு ஆட்சி தான் modi ஆட்சி. ஆகவே அந்த ஆட்சியை மீண்டும் தொடர விடாமல் தடுக்க வேண்டும். india கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். அதற்கு rahul gandhi இன் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த தொகுதியிலே நீங்கள் அனைவரும் தவறாமல் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். modi ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை இருக்காது. modi ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாது. modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு இருக்காது. modi ஆட்சிக்கு வந்தால் இந்த சமூக அமைதி நீடிக்காது. ஆகவே அந்த அபாயகரமான, ஆபத்தான, மிக மோசமான modi ஆட்சியை தூக்கி எறிய உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். உங்கள் அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். அப்படியே நீங்க நில்லுங்க, நான் கீழே வரேன். கை மட்டும் கொடுங்க, கை மட்டும் கொடுங்க. நெத்தியில பொட்டு வைக்க வேண்டாம், திருநீர் வேண்டாம். இன்னும் பதினஞ்சு நாள் நெத்தி புண்ணாயிரும். அதனால தயவு செய்து கை மட்டும் கொடுங்க. நான் அப்படியே உங்க கை குலுக்கிட்டு அம்பேத்கர் சிலை போய் மாலை போட்டுருவேன். நன்றி, நன்றி.